சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கடந்த 286 நாட்களாக தங்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ் பத்திரமாக பூமிக்கு திரும்பினார்.
சர்வதேச விண்வெளி மையத்தில் சுனிதா வில்லியம்ஸ் 8 நாட்கள் தங்கியிருக்க திட்டமிட்டிருந்த நிலையில் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் 9 மாதங்களாக நீடித்தது. இதனையடுத்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் மூலம் சுனிதா, புட்ச் வில்மோர் மற்றும் சர்வதேச விண்வெளி நிலையத்தின் சக பணியாளர்களான அமெரிக்காவின் நிக் ஹேக், ரஷ்யாவின் அலெக்சாண்டர் கோர்புனோவ் ஆகியோர் சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து இந்திய நேரப்படி நேற்று காலை 10:35 மணிக்கு புறப்பட்டனர். பூமியின் வளிமண்டலத்திற்குள் நுழைந்தபோது விண்கலத்தைச் சுற்றி 1927 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருந்தது. அப்போது டிராகன் விண்கலத்தின் வெப்பத்தடுப்பு ஓடுகள் உள்ளே இருந்த விண்வெளி வீரர்களை பாதுகாத்து பூமிக்கு அழைத்து வந்தது. இதனை நாசா விஞ்ஞானிகள் கொண்டாடினர். விண்கலம் சுமார் 27,000 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கொண்டிருந்த நிலையில் பல்வேறு கட்டங்களாக பாராசூட்டுகள் விரிக்கப்பட்டு வேகம் குறைக்கப்பட்டது. பின்னர் திட்டமிட்டபடி சரியாக அதிகாலை 3:27 மணிக்கு ஸ்பிளாஷ் டவுன் என்ற முறையில் புளோரிடா கடலில் டிராகன் விண்கலம் இறங்கி மிதந்தது. கடலில் படகுகளில் தயார் நிலையில் காத்திருந்த மீட்புக் குழுவினர் விண்கலத்தை அங்கிருந்த கப்பலுக்கு இழுத்துச் சென்றனர். பின்னர் பாதுகாப்பு நடைமுறைகள் கடைபிடிக்கப்பட்டு விண்கலத்தை திறந்து விண்வெளி வீரர்களை ஒவ்வொருவராக மீட்டனர். மூன்றாவதாக வெளியே அழைத்து வரப்பட்ட சுனிதா வில்லியம்ஸ் உற்சாகத்துடன் கையசைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். 9 மாதங்களாக விண்வெளியில் இருந்த சுனிதா, வில்மோர் உட்பட 4 விண்வெளி வீரர்களும் முதற்கட்டமாக மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.